RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரமேஷ் பாலசுப்ரமணி பேசுகிறேன். இன்றைக்கு இந்த பதிவில் நாம் பார்க்கவிருப்பது என்னவென்றால், திருமணத்திற்காகவும் சரி, தொழில் கூட்டாளிகளாகவும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட ராசி நட்சத்திரத்திற்கு சேர்த்து கொள்ள வேண்டிய ராசிக்காரர்கள் மற்றும் நட்சத்திரக்காரர்கள் யார் யார் என்றும், அதே போல சேர்த்து கொள்ளக்கூடாத ராசி மற்றும் நட்சத்திரக்காரர்கள் யார் யார் என்றும், அப்படி சேர்த்து கொள்ளும்போது அதனால் வரக்கூடிய நல்ல பலன்களையும் கெட்ட பலன்களையும் பற்றி இந்த பதிவில் தொடர்ந்து தெரிந்து கொள்ளப் போகிறோம். அந்த வகையில் நம்முடைய நட்சத்திரத்திற்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரக்காரர்களை சேர்த்து கொள்ளும்போது எந்த மாதிரியான நல்ல பலன்கள், நல்ல வாய்ப்புகள், நல்ல அமைப்புகள் அமையும் என்று பார்க்கும் பொழுது, அதாவது செல்வ வளமானது பெருகும், உழைப்பால் உயரக்கூடிய அமைப்புகள் ஏற்படும், கடனில்லாத வாழ்க்கை அமையும், ஒருவருக்கொருவர் பரஸ்பரமாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும், நமக்கு அவர்கள் பக்க பலமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும், இறைவன் கொடுத்த வரம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம் மீது பாசமாகவும் அன்பாகவும் அக்கறையுடனும் அனுசரிப்புடனும் மரியாதையுடனும் எதிலும் விட்டு கொடுக்கும் தன்மையோடும் இருப்பார்கள். மனதுக்கு ஒத்து போகக்கூடிய நிம்மதி தரக்கூடிய அளவுக்கு நடந்து கொள்வார்கள். வசதி வாய்ப்புகளுக்கு குறைவே இருக்காது. சுகபோக வாழ்க்கை அவர்களால் அமையும். சண்டையே வந்தாலும் எளிதில் சமாதானமாகி விடுவார்கள். எந்த குறையும் இல்லாமல் பரிபூரணமாக பொருந்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். உங்களின் முன்னேற்றத்துக்கு பேருதவியாக இருப்பார்கள். பொருளாதார பிரச்சனைகளில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். தேவையான உதவிகளை தேவையான சமயத்தில் சரியாக செய்து கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதையும் கேட்காமலேயே செய்து கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். லாபம் தரக்கூடிய விஷயங்களில் துணையாக இருப்பார்கள். இப்படி பொருந்தக்கூடிய நட்சத்திரங்களை வாழ்க்கை துணையாகவும் நண்பர்களாகவும் தொழில் கூட்டாளிகளாகவும் சேர்க்கும் பொழுது அளவுக்கு அதிகமான நன்மைகளையும் உதவிகளையும் ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் என்று குதூகலம் நிறைந்த வாழ்க்கையாக வாழலாம். அதே நமக்கு பொருத்தமில்லாத ராசிக்காரர்களையும் நட்சத்திரக்காரர்களையும் சேர்த்து கொள்ளும்போது எந்த மாதிரியான கெடுபலன்கள் நடக்கும் என்று பார்க்கும்போது, அந்த நபர்களால் அசிங்கம், அவமானம், சண்டைகள், சச்சரவுகள், வம்பு வழக்கு, கோர்ட் கேஸ், சிக்கல்கள், துரோகங்கள், ஏமாற்றங்கள், பிரிவுகள், கெட்ட பெயர்களை சந்திக்க வேண்டியது வரும். அதாவது கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடிய வாய்ப்புகள், கெட்ட நடத்தைகளை தொடர்ந்து செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதாவது மது, மாது, பீடி, சிகரெட், பான், குட்கா இது போன்ற தேவையில்லாத ஒழுக்கமில்லாத வாய்ப்புகளில் மாட்டிக்கொண்டு தவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டுவிடும். இவர்களால் உதவியும் இருக்காது, உபத்திரவமும் இருக்காது. பொய் பேசக்கூடிய, திருடக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டுவிடும். கடன் சுமையை அதிகமாக்கி விடுவார்கள். தேவையில்லாத சம்பந்தமில்லாத செயல்களை செய்து மாட்டிக்கொண்டு போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸ் என்று அலையக்கூடிய நிலைகள் ஏற்பட்டுவிடும். மொத்தத்தில் துன்பம், துயரங்கள், நஷ்டங்கள், கஷ்டங்கள், விரயங்கள், தொல்லைகள், அடிதடி சண்டைகள், ஒழுக்க குறைவுகள், கெட்ட சகவாசங்கள் அனைத்தும் ஒரு சேர ஏற்பட்டுவிடும். ஆகையால் கூடுமானது வரை இந்த நட்சத்திரக்காரர்களை வாழ்க்கை துணையாகவோ நண்பர்களாகவோ தொழில் கூட்டாளிகளாகவோ வாழ்க்கையில் எந்த நிலையிலும் சேர்த்து கொள்ளாதீர்கள். இன்னும் சொல்லப்போனால் உங்களை காட்டி மற்றவர்கள் ஆதாயம் அடையக்கூடிய வாய்ப்புகள் அவர்களுக்கு இருக்கும். அந்த வகையில் நாம் இன்றைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி மற்றும் நட்சத்திரக்காரர்கள் யார் என்று பார்க்கும் பொழுது, மேசம் ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த நட்சத்திரக்காரர்களை பற்றி இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்கலாம். இவர்களுக்கு எந்த ராசிக்காரர்கள் சரியாக இருப்பார்கள், எந்த நட்சத்திரக்காரர்கள் சரியாக இருப்பார்கள் என்று பார்க்கலாம். இந்த மேசம் ராசி மற்றும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ராசி மற்றும் எந்த நட்சத்திரங்கள் பொருந்தும் என்றும் எந்தெந்த நட்சத்திரங்கள் பொருந்தாது என்றும் இப்போது தொடர்ந்து பார்க்கலாம். அதில் முதலாவதாக மேசம் ராசிக்கு அல்லது மேசம் லக்னத்திற்கு பொருந்தக்கூடிய ராசிகள் என்று பார்க்கும் பொழுது மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த ராசிகள் நூறு சதவீதம் பரிபூரணமாக பொருந்தக்கூடிய ராசிகள் மேசம் ராசிக்காரர்களுக்கு. இதற்கடுத்து நூறு சதவிகிதத்துக்கு ஐம்பது சதவிகிதம் மட்டுமே பொருந்தக்கூடிய ராசிகள் என்று பார்க்கும் பொழுது ரிஷபம், கடகம், மகரம் இது இரண்டாவது பட்சமாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கடுத்து மேசம் ராசிக்காரர்களுக்கு ஆகவே ஆகாத ராசிக்காரர்கள் என்று பார்க்கும் பொழுது கன்னி, விருச்சகம், மீனம் இந்த மூன்று ராசிக்காரர்களையும் எந்த நிலையிலும் வாழ்க்கை துணையாகவோ நண்பர்களாகவோ பிஸ்னஸ் பார்ட்னராகவோ சேர்த்து கொள்ளக்கூடாது. இவர்கள் மேசம் ராசிக்காரர்களுக்கு எந்த வகையிலும் பொருந்த மாட்டார்கள், பொருத்தவும் கூடாது. இதற்கடுத்து மேசம் ராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்துக்கு நூறு சதவிகிதம் பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், உத்திரம், பூரம், சித்திரை, பரணி, விசாகம், அனுசம், பூராடம், உத்ராடம், திருவோணம், பூரட்டாதி இதுவெல்லாம் பரிபூரணமாக பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. இதற்கடுத்து அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது அஸ்தம், சுவாதி, அவிட்டம், சதயம், அஸ்வினி, உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்களை இரண்டாவது பட்சமாக மட்டுமே வைத்துக் கொள்ள வேண்டும். இது நடுநிலையான நட்சத்திரங்கள் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. இதற்கடுத்து அறவே தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது ஆயில்யம், கேட்டை, ரேவதி, மகம், மூலம் இந்த நட்சத்திரங்கள் நூறு சதவீதம் பொருந்தவே பொருந்தாது. ஆகவே இந்த நட்சத்திரக்காரர்களை எக்காரணம் கொண்டும் சேர்க்கவே கூடாது இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அதாவது தொழிலுக்காகவும் சரி, திருமணத்துக்காகவும் சரி, நண்பர்களாகவும் சரி இந்த நட்சத்திரக்காரர்களை இணைக்கவே கூடாது. அதற்கடுத்ததாக மேசம் ராசியில் உள்ள பரணி நட்சத்திரத்திற்கு நூறு சதவீதம் பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது ரோஹிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், உத்திரம், அஸ்தம், சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி, உத்ராடம், திருவோணம், அசுவினி இந்த நட்சத்திரக்காரர்களை வாழ்க்கை துணையாகவும் தொழில் கூட்டாளிகளாகவும் நண்பர்களாகவும் நூறு சதவிகிதம் சேர்த்து கொள்ளலாம். இவர்களால் பரிபூரணமாக நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். இது பரிபூரணமாக பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. இதற்கடுத்து இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஐம்பது சதவிகிதம் மட்டுமே பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது கிருத்திகை, ஆயில்யம், மகம், சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம், விசாகம், கேட்டை, மூலம், ரேவதி இந்த நட்சத்திரக்காரர்களை இரண்டாவது பட்சமாக மட்டுமே வைத்துக் கொள்ள வேண்டும். இது நடுநிலையான நட்சத்திரங்கள் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. இதற்கடுத்து அறவே தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது பரணி, அவிட்டம், சதயம், பூரட்டாதி, அனுசம், பூராடம், பூரம், பூசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரக்காரர்களை அதாவது நூறு சதவிகிதம் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருத்தவே கூடாது. இது பொருந்தவே பொருந்தாது. ஆகையால் இந்த நட்சத்திரங்களை எக்காரணம் கொண்டும் சேர்க்கவே கூடாது. இதற்கடுத்ததாக மேசம் ராசியில் உள்ள கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நூறு சதவிகிதம் பொருந்தக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் என்று பார்க்கும் பொழுது ரோகிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, பூசம், ஆயில்யம், மகம், பூரம், அஸ்தம், சித்திரை, பரணி, சுவாதி, அனுசம், கேட்டை, மூலம், அவிட்டம், அஸ்வினி, ரேவதி இந்த நட்சத்திரங்கள் பரிபூரணமாக பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள். இதற்கடுத்து ஐம்பது சதவீதம் அதாவது நடுநிலையாக பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் என்று இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பார்க்கும் பொழுது பூராடம், திருவோணம், கிருத்திகை, சதயம், உத்திரட்டாதி இவை அனைத்தும் இரண்டாவது பட்சமாக வழியே இல்லை என்றால் மட்டுமே பொருத்தி கொள்ள வேண்டும். ஆகவே இந்த நட்சத்திரங்களை இந்த நட்சத்திரங்களை இரண்டாவது வகையாக நமது நாம் பிரித்து வைத்து கொண்டால் சரியாக இருக்கும். அதாவது முழுக்க முழுக்க இந்த ஐம்பது சதவிகிதம் எந்த நிலையிலும் பொருந்தவே பொருந்தவில்லை என்றால் மட்டுமே இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இதற்கடுத்து கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அறவே தவிர்க்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் என்று பார்க்கும் பொழுது புனர்பூசம், பூரட்டாதி, உத்திராடம், உத்திரம், விசாகம் இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே நூறு சதவிகிதம் இவர்களுக்கு பொருந்தவே பொருந்தாது. ஆகையால் அறவே தவிர்த்து விடுவது நல்லது. ஆகையால் இந்த மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்களும் அவரவர்களுக்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள், பொருந்தவே பொருந்தாத நட்சத்திரங்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். குறித்து வைத்துக் கொள்வதோடு மட்டுமில்லாமல் திருமணம் செய்து கொள்வதானாலும் சரி, நண்பர்களாக பழகுவதானாலும் பழகுவதானாலும் சரி, அல்லது தொழில் கூட்டாளியாக சேர்த்து கொள்வதானாலும் சரி, உங்களுக்கு நன்மை தரக்கூடிய அதாவது பொருத்தமாக இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களை மட்டுமே அனைத்து விஷயங்களிலும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரியாக பயன்படுத்தி கொண்டால் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து ஓரளவாவது தப்பித்துக் கொள்ளலாம், தற்காத்து கொள்ளலாம். இந்த பதிவை தொடர்ந்து அடுத்தடுத்த அனைத்து ராசி நட்சத்திரக்காரர்களுக்கும் பொருந்தக்கூடிய ராசி நட்சத்திரங்களை பற்றி பதிவுகளை தொடர்ந்து தரலாம் என்று நினைக்கிறேன். அதற்கு உங்களின் மேலான ஒத்துழைப்பு தொடர்ந்து கிடைக்கும் என்றும் நம்புகிறேன். ஆகவே இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. கூடவே இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலோட எல்லா யூஸ்ஃபுல் அப்டேட்ஸும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அதே போல் உங்களோட சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னாலும் பார்த்துக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற எல்லா சந்தேகங்களையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதாவது படிப்பு, வேலை, தொழில், திருமணம், இடம், வீடு, தோட்டம், வண்டி வாகனம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, தோஷங்கள், பொருளாதாரம், இது போன்ற அனைத்து கேள்விகளுக்கும் உங்களோட ஜாதக ரீதியான பலன்களை ரொம்ப ரொம்ப துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். உதாரணமாக திருமணத்தை பற்றி பார்க்கணும் அப்படின்னா காதல் திருமணமா, நிச்சயிக்கப்பட்ட திருமணமா, திருமண தடை தாமதத்துக்கு என்ன காரணம், அதற்கு என்ன பரிகாரம், முதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இரண்டாவது திருமண அமைப்பு ஏற்படுமா, வரக்கூடிய வரன் எப்படிப்பட்டவர்கள், அவங்களோட குணம் தோற்றமைப்பு எப்படி இருக்கும், திருமணத்துக்கு பிறகு கள்ள தொடர்புகள் யாருக்காவது ஏற்படுமா, கண்டங்கள் ஏதாவது ஏற்படுமா, பொருளாதாரம் வருமான ரீதியாக ஏற்றமா இறக்கமா, வரக்கூடிய வரன் எந்த திசையிலிருந்து வரும், திருமண யோகம் எந்த காலகட்டத்தில் வரும், இப்போது திருமணம் நடக்குமா நடக்காதா, நடந்தால் உடனே குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமணத்துக்கு பிறகு தனி குடித்தனம் போவார்களா இல்லை கூட்டு குடும்பமாக இருப்பார்களா, திருமண வாழ்க்கையில் பிரிவுகள் ஏற்படுமா ஏற்படாதா, பிரிஞ்சா சேர்வார்களா சேரமாட்டார்களா, எவ்வளோ நாளைக்கு பிரிஞ்சு வாழ்வார்கள், அது நிரந்தர பிரிவாக இருக்குமா அல்லது தற்காலிக பிரிவாக இருக்குமா, எந்தெந்த காலகட்டங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள், இப்படி எல்லாத்தையும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இதுபோல் திருமணத்துக்கு மட்டும் இல்லாமல் வேலை, தொழில், படிப்பு, இடம், வீடு, வாகனம், வெளிநாடு, ப்ரொமோஷன், குழந்தை பாக்கியம், பொருளாதாரம், ஆரோக்கியம், ஆயுள், இப்படி என்னென்ன கேள்விகள் உங்களுக்கு இருக்கோ அதற்கான தீர்வுகளை தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஜோதிடத்தை வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தகுந்த நேரத்தில் படித்து தொழிலாக செய்ய விருப்பம் உள்ளவர்களும் தொடர்பு கொள்ளலாம். துல்லியமாக ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு தொழிலாகவும் செய்யலாம். நீங்களும் குருவாக இருந்து மற்றவர்களுக்கும் வழிகாட்டலாம், கற்றும் கொடுக்கலாம். அடிப்படையில் இருந்து உயர்நிலை வரையிலும் துல்லியமாக மூன்றே மாதத்தில் ஜோதிடத்தை நுணுக்கமாக கற்றுக்கொள்ளலாம். இத்தோடு திருமண பொருத்தமும் பிரசன்னமும் நியூமராலஜியும் இலவசமாக கற்றுக்கொள்ளலாம். விருப்பமுள்ளவர்கள் வகுப்பில் இணைந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சுய ஜாதகம் பார்க்க நினைப்பவர்கள் உங்களுடைய ஜாதகத்தை போட்டோ காப்பி எடுத்து அனுப்பி வைக்கலாம். ஜாதகம் இல்லாதவர்கள் பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை அனுப்பி வைக்கலாம். அதற்கான கட்டணம் உண்டு. நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.